இன்றைய நாளுக்கான சிந்தனை. மனமாற்றம் என்ற வார்த்தையே சிலருக்கு வெறுப்பை கொடுக்கிறது, சிலருக்கு பயத்தை கொடுக்கிறது, சிலரின் கோபத்தை விளைவிக்கிறது. காரணம், மனமாற்றம் என்றாலே நமக்கு பிடித்த ஒன்றை, நாம் விரும்புகின்ற ஒன்றை இழக்க வேண்டும். அப்போதுதான் கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ முடியும் என்ற செய்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மனமாற்றத்தின் நோக்கம் அதுவல்ல. மாறாக அனைத்து விதமான அடிமைத்தனத்திலிருந்து வெளிவர முயல்வதே என்பார் புனித கார்லோ. கடவுளது சாயலில் நிறைவோடும் சிறப்போடும் படைக்கப்பட்ட நாம் நம் உண்மை இயல்பை மறந்து பாவ அடிமைத்தனத்திலும் பொருள் மோகத்திலும் வாழ்கிறோம். இதுவே மகிழ்ச்சியின்மைக்கும் நிம்மதியின்மைக்கும் காரணம். துரதிருஷ்டவசமாக மகிழ்ச்சியை தேடுகிறோம் என்ற பெயரில் மகிழ்ச்சியின்மையை நம் மீது நாமே வருவித்துக் கொள்கிறோம். இன்றைய வாசகத்தில் கூட இத்தகைய ஒரு சிந்தனையை தான் நாம் வாசிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நினிவே மக்களின் மனமாற்றத்தையும் நற்செய்தி வாசகத்தில் பரிசேயர்களின் மனமாற்றத்தையும் நாம் காண்கிறோம். ஒரு மனமாற்றம் அடிமை நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய மனமாற்றமாகவும் அமைகிறது. இந்த இரண்டு மனமாற்றத்திலும் வாழ்வு முற்றிலுமாக மாற்றம் பெறுவதில்லை. நினிவே மக்கள் முற்றிலுமாக உணர்ந்து வாழ்வை மாற்ற முயலுகின்றார்கள். ஆனால் பரிசேயர்கள் அடையாளம் கொடுத்தால் மட்டுமே மாற்றம் பெறுவதாக வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றார்கள். ஏனென்றால் மண்ணிலிருந்து எழும் சாட்சியை நம்பாதவர்கள் விண்ணிலிருந்து வரும் சாட்சியை எவ்வாறு நம்புவர்? நாம் எத்தகைய மாற்றத்தை விரும்புகின்றோம்? நிறைவாழ்வு தரும் இறைவா, உம்மை போற்றுகின்றேன். இத்தவக்காலத்தில் நான் மனமாற வேண்டும், என் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என நீர் தருகின்ற அழைப்புக்காக நன்றி கூறுகிறேன். நினிவே நகர மக்களைப் போல உமக்கு உமது அழைப்புக்கு உடனே கீழ்ப்படியும் அருள் தாரும். ஆமேன்.